காந்தப்புலத்தை சார்ந்து கம்பிச்சுருளின் திசையமைப்பை மாற்றுவதன் மூலம் மின்னியக்கு விசையை எவ்வாறு பெறலாம்? பிங்கிற சீரான காந்தப்புலம் வந்து என் சுருள் கொண்ட கம்பிச்சுருளில் குறிப்பிட்ட ஒமேகாங்கிற கோண திசையுடன் இடைஞ்சுழியாக சுற்றுறதை கருதுவோம். இது சுருளின் தளத்துக்கு இணையாக உள்ள பாயக்கூறு வந்து பி சைன் ஒமேகா டி. மின்காந்த வந்து பங்கேற்காது. இப்போ பி காஸ் ஒமேகா டி தான் பங்கேற்கும். அதனால் phi B equal to B A cos omega t. இதே ரெண்டு பக்கம் நாலு பெருக்கணும்னா N phi B equal to N B A cos omega t வரும். இதுக்கு ஒரு மதிப்பு உண்டு. தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை வந்து உங்களுக்கு minus d by dt of இந்த காந்தப்பாயம். அதாவது காந்தப்பாயம் மாறுபடுறது மின்னியக்கு சமமாக இருக்கும். அதில் இந்த minus d by dt N B A cos omega t அந்த என் ஃபைவ் பியோட மதிப்பு இங்கே பிரதிட்டு இருக்கோம். அதே மாதிரி மின்னியக்கு விசை வந்து உங்களுக்கு டிவைடிடி ஆஃப் காஸ் ஒமேகா டிங்கிறது என்னென்னா மைனஸ் சைன் ஒமேகா டி வரும். அப்போ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அப்போ என்பி ஒமேகா சைன் ஒமேகா டி. ஏன்னா காஸ் ஒமேகா டியை காலத்தை பொறுத்து வகைக்குள் எடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒமேகா சைன் ஒமேகா டின்னு வரும். அதான் இங்கே கொடுத்துருக்கோம் என்பி ஒமேகா சைன் ஒமேகா டி அப்படின்னு. ஏன்னா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிறதால உங்களுக்கு மைனஸ் சைன் இல்லை. தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை பெரும மதிப்பு என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த என்பி ஒமேகா. தூண்டி தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை வந்து ஒமேகா டியை பொறுத்து உங்களுக்கு மாறும். இங்கே தீட்டாங்கிறது தான் உங்கள் ஒமேகா டின்னு இருக்குது. Omega equal to theta by T. அப்போ தீட்டா வந்து ஒமேகா டின்னு வந்துடும். இப்போ கன நேர மின்னோட்டத்தின் மதிப்பு வந்து இங்கே I equal to I M sine omega t. ரெண்டு பக்கமும் மின்தடையாக வகுத்தோம்னா உங்களுக்கு மின்னோட்டம் கிடச்சிரும். இப்போ ஒவ்வொரு முறையும் பாருங்கள், உங்களுக்கு இங்கே மின்னியக்கு விசை மதிப்பு வந்து ஜீரோ இருக்குது. இங்கே மின்னியக்கு விசை வந்து பெருமமாக இருக்குது. மறுபடியும் ஜீரோ, மறுபடியும் எதிர் திசையில் பெருமம், மறுபடியும் ஜீரோ. இந்த படத்துக்கு ஒரு மதிப்பு உண்டு. அதே மாதிரி மின்னோட்டத்தின் பெரும மதிப்புக்கு ஒரு மதிப்பு, அதாவது equal I sine I M sine omega t பார்த்தீங்களா, அந்த கன மின்னோட்டத்தின் மதிப்பு அதுக்கு ஒரு மதிப்பெண். அது தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையின் பெரும மதிப்பு அதுக்கு ஒரு மதிப்பெண். மின்னியக்கு விசை தெரிவிக்கிறோம்ல அதுக்கு ஒரு மதிப்பெண். அப்புறம் வந்து உங்களுக்கு N phi B equal to N B cos omega t அது வரைக்கும் ஒரு மதிப்பெண். ஆக ஐந்து மதிப்பெண் எளிதில் பெறலாம். இது படம் போடும்போது இந்த ஒவ்வொரு கோண அமைப்புக்கும் நேராக போடுற மாதிரி போடணும். அப்போ தான் வந்து நமக்கு முழுமையான மதிப்பெண் கிடைக்கும். அடுத்து தொடர் ஆர்எல்சி சுற்றில் வந்து உங்களுக்கு மின்தடை ஆறு, மின்தூண்டி எல், மின்தேக்கி சி மூணும் தொடர் அமைப்பில் இந்த ஏசி மின்னழுத்தத்தோட இணைக்கப்பட்டிருக்கு. இதோட மதிப்பு வந்து V equal to Vm sine omega t. ஆருக்கு இடையே மின் மின்னழுத்த வேறுபாடு வந்து விஆர், அதே மாதிரி எல்லுக்கு இடையே விஎல், அதே மாதிரி சிக்கு இடையே விசி. இந்த படத்தை போட்டு இதை விளக்கணும்னா அதுக்கு ஒரு மதிப்பு உண்டு. அதே மாதிரி இந்த கட்டப்படம் வந்து உங்களுக்கு அதுக்கு நேராக கட்டப்படம் கொடுத்துருக்கோம். விஎல் மைனஸ் விசி இந்த பக்கம், விசி இந்த பக்கம் இருக்குது, விஎல் அடுத்து சி இந்த திசையில் இருக்குது. இந்த விசி திருப்பும் பொழுது இங்கே விஎல் மைனஸ் விசின்னு வந்துடும் இந்த பகுதி. இதுதான் வந்து தொகுப்பயன் மின்னழுத்தம். அதே மாதிரி மின்தடைக்கு மட்டும் இருந்ததுன்னா இந்த திசையில் இருக்கும். ஏன்னா இங்கே மின்னோட்டமும் மின்னழுத்தமும் ஒரே கட்டத்தில் இருக்கும். இந்த படத்துலேருந்து உங்களுக்கு விஎம் ஸ்கொயர் அப்படிங்கிறது வந்து இந்த பகுதி எடுத்தோம்னா உங்களுக்கு இது விஆர், இதான் வந்து என்னது உங்களுக்கு விஎம். இது இதுவும் இதுவும் சமம், இது ஒரு சமமாக இருக்கிறதால அப்போது இந்த பகுதி வந்து விஎல் மைனஸ் விசி. அப்போ ஒரு செங்கோண முக்கோணங்கிறதால பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தும் போது Vm square equal to V R square plus V L minus V C whole square. V M விஆருங்கிறது வந்து என்னது ஐஆர், அப்படி விஎல்லுங்கிறது வந்து ஐ இன்ட்டு எக்ஸ்எல், விசிங்கிறது வந்து ஐ இன்ட்டு எக்ஸி. அந்த மாதிரிலாம் இங்கே எழுதிட்டுருக்கோம். இதில் எல்லாத்துலேயும் ஐஎம் இருக்கதால ஸ்கொயர்லேருந்து வெளில எடுக்கும்போது ஐஎம் மட்டும் தான் இருக்கும். இப்போ ஸ்கொயர் ஆஃப் இங்கே ஆர் ஸ்கொயர் பாக்கி இருக்குது, X L minus X whole square இருக்கும். அப்போ இதுலேருந்து ஐஎம்னு எடுத்தோம்னா உங்களுக்கு என்னது விஎம் இந்த பகுதி வந்து இந்த பகுதி கீழே வந்துடும். V M by square R square plus X L minus X whole square. ஐஎம்ங்கிறது VM by இசட்டுங்கிறதால Z இருக்கிற இடத்துல இந்த பகுதி இருக்குது. அப்போ இசட்டுக்கு பதிலாக அது இப்போ இசட்டுங்கிறது square R square plus X L minus X whole square. இந்த படத்துலேயே வந்து டேன் ஃபைவ் எதிர்பக்கம் பை அடுத்த பக்கம், எதிர்பக்கம் அது விஎல் மைனஸ் விசி, அடுத்த பக்கம் வந்து விஆர். அல்லது விஎல்லுக்கு விசிக்கு விஆருக்குலாம் மதிப்பு ஐஎக்ஸ்எல், விசிக்கு ஐஎக்ஸி, விஆருக்கு ஐஆர் பண்ணிட்டோம். ஐயை காமன் எடுத்து அடித்தோன்னா X L minus X C by R கிடச்சிரும். சிறப்பு நிகழ்வு பொறுத்த வரைக்கும் எக்ஸ்எல் கிரேட்டர் தென் எக்ஸினா V equal Vm sine omega t இருக்கும். அதே சமயம் I equal Im sine omega t minus phi. இது என்ன குறிக்குதுன்னா மின்னோட்டமானது மின்னழுத்தத்தை விட ஃபை கட்ட வேறுபாடு பின்தங்கி இருக்கணும். எக்ஸாக்டாக சொல்லப்போனால் பை பை டூ கட்ட வேறுபாடு பின்தங்கி இருக்கும். மாதிரி X L is less than X C அப்படின்னா உங்களுக்கு V equal Im sine omega t, but I equal I omega t plus phi. இது வந்து முன்னு மின்னோட்டம் வந்து முன்னோக்கி இருக்கிறத காட்டுது. எக்ஸாக்டாக என்னென்னா உங்களுக்கு பை பை டூ முன்னோக்கி இருக்கும் மின்தேக்கி.